Amazing Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து chennaiக்கு வந்து ஒரு கார்டை வச்சுட்டு ட்ரெயின், அப்புறம் வந்து லோக்கல் ட்ரெயின், மெட்ரோ, அப்புறம் நம்ம mtc பஸ்ல டிராவல் பண்ற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து கவர்மெண்ட் கொண்டு வர போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த திட்டம் வந்தா எப்படி இருக்கும், மக்களுக்கு எந்தெந்த வகையில பயன் தரும் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்தியா ஃபுல்லாவே இப்போ வந்து டிஜிட்டல் கரன்சிக்கு வந்து மாறிட்டு வராங்க. ஃபுல்லாவே மாறிச்சுன்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம இப்போ ஒரு டீ கடைக்கு போறதா இருந்தாலும், பெரிய பெரிய ஷாப்பிங் மால் போறதா இருந்தாலும் நம்ம UPI மூலமாகவும் ஆன்லைன் மூலியமாகவும் காசு அனுப்பி டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு வரோம். இது வந்து ஒரு பெரிய வளர்ச்சியா பார்க்கப்படக்கூடிய இந்த நிலைமையில வந்து பாத்தீங்கன்னா, இன்னமும் நம்ம பஸ்ல வந்து நம்ம tamilnaduல பஸ்ல வந்து சில்லறை கொடுக்கறத வந்து பெரிய பெரிய பிரச்சனையாகி கைகலப்பா ஆகிற செய்திகள்லாம் நிறைய பார்த்திருப்போம். அதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா வந்து tamilnadu government வந்து ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா chennai mtc, அதாவது குரோம்பேட்டை பனிமலையில இருக்கிற பஸ்கள்ல வந்து UPI மூலியமா கட்டணம் செலுத்தி நம்ம டிக்கெட்டை வாங்கிக்கலாம் அப்படி ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சோதனை முயற்சியாக தான் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து மக்களிடம் எப்படி வரவேற்பு பெறதை பார்த்து வந்து chennai ஃபுல்லாவும் இதை விரிவுபடுத்த வந்து போக்குவரத்து கழகம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போக்குவரத்து கழகம் வந்து எதிர்காலத்துல வந்து ஃபுல்லா இப்போ நம்ம இங்க mtc பஸ்ல வந்து UPI வசதி, அதாவது டிக்கெட் வந்து சக்சஸ்ஃபுல்லா மக்களிடம் நல்லா வரவேற்பு இருந்தா அதை வந்து setc இந்த மாதிரி லாங் டிராவல் பஸ்லயும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு ஒரு பிளான் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ நீங்க பஸ்ல ஏறிக்கிட்டு போயிட்டு நீங்க கார்டு மூலியமாவும் டிக்கெட் வாங்கிக்கலாம், இல்ல UPI மூலியமாவும் பணம் செலுத்தி கண்டக்டர் டிக்கெட் வாங்கிக்கலாம். அது மாதிரி வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20,000 மிஷின்ஸ் வந்து வாங்க போறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் ஒரு 9,000 பஸ்கள்ல வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வரதா, அதாவது UPI மூலியமாவும் கார்டு மூலியமாவும் டிக்கெட் வாங்குற திட்டத்தை வந்து கொண்டு வரதா வந்து போக்குவரத்து கழகம் ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. அது இதுல வந்து முக்கியமான விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஃபியூச்சர்ல வந்து வரும் எதிர்காலத்துல வந்து இப்போ நேர செலவை மிச்சப்படுத்துறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா, இப்போ அங்கிருந்து வெளியூர்ல இருந்து வரவங்க லோக்கல் ட்ரெயின்ல வருவாங்க, லோக்கல் ட்ரெயின்ல இருந்து இங்க மெட்ரோல வந்து, மெட்ரோல இருந்து பஸ் பிடிச்சி போறவங்க, இந்த மாதிரி 3 விதமா வந்து டிராவல் பண்றவங்க இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து நேர செலவையும் வந்து பயண செலவையும் குறைக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கார்டு வந்து கொடுக்க போறாங்க. இப்போ ஒரு கார்டை வச்சுட்டு பஸ், லோக்கல் ட்ரெயின், அப்புறம் மெட்ரோ ட்ரெயின், இது மூணுத்துலயே பயணம் செய்யற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து வகுத்துட்டு வரதா வந்து தகவல் வெளியாயிருக்கு. இப்போ வந்து மெட்ரோல நம்ம போற மாதிரி ரீசார்ஜ் பண்ணிட்டு டெய்லி டெய்லி போயிட்டு வர மாதிரி இருக்கிற மாதிரி இப்போ அந்த கார்ட்லயும் நம்ம ரீசார்ஜ் பண்ணி அந்த 3 bus, local train, metro train இது மூணுலயும் பயணம் செய்யற மாதிரி கொண்டு வர போறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ முதல் 3 நகரத்துல, அதாவது chennai, Kovai, Madurai, இந்த 3 சிட்டில வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறதா வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து போயிருச்சுன்னா, மக்களிடம் ஒரு நல்ல வரவேற்பு வந்ததுன்னா tamilnadu ஃபுல்லாவும் வந்து UPI மூலியமா டிக்கெட் வாங்குறது, இந்த ஒரு கார்டை வச்சுட்டு 3 வகையான 3 லிட்டர் டிராவல் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். tamilnadu government கொண்டு வர போற இந்த திட்டத்தை பத்தி உங்களோட கருத்து என்ன, அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க எங்களோட Amazing Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட சோஷியல் மீடியா பேஜை ஃபாலோ பண்ணுங்க.